சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி EPFOவில் வெளியான முக்கிய அறிவிப்பு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் நியூஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். பிரதமரின் வளரும் பாரத வேலைவாய்ப்பு திட்டம், அதாவது PMVBRY நாடு முழுவதும் வேலைவாய்ப்பை உருவாக்கவும் முறைப்படுத்தப்பட்ட துறைகளில் சமூக பாதுகாப்பை அதிகரிக்கவும் தொடங்கப்பட்டிருக்கிறது. இந்த திட்டத்தின்படி PFஇல் முதல் முறையாக உறுப்பினராகும் ஊழியர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்கப்பட உள்ளது. அதேபோல் வேலைவாய்ப்பு அளிக்கும் நிறுவனங்களுக்கும் ஊக்கத்தொகை வழங்கப்பட உள்ளது. இந்த திட்டம் குறித்து பயிலரங்கம் வரும் அக்டோபர் 6ஆம் தேதி சென்னையில் நடக்கிறது. பிரதமரின் வளரும் பாரத வேலைவாய்ப்பு திட்டம், அதாவது PMVBRY என்பது மத்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு வேலைவாய்ப்புடன் இணைந்த ஊக்க திட்டமாகும். இந்த திட்டம் நாடு முழுவதும் வேலைவாய்ப்பை உருவாக்கவும் முறைப்படுத்தப்பட்ட துறைகளில் சமூக பாதுகாப்பை அதிகரிக்கவும் தொடங்கப்பட்டிருக்கிறது. பிரதமரின் வளரும் பாரத வேலைவாய்ப்பு திட்டத்தின்படி ஆகஸ்ட் 1, 2025 முதல் ஜூலை 31, 2027க்குள் 3.5 கோடிக்கும் அதிகமான வேலைவாய்ப்புகளை நாட்டில் உருவாக்க வேண்டும் என்று இலக்கு நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. இதில் இரண்டு விதமான திட்டங்கள் உள்ளன. அதில் திட்டம் ஒன்றில் முதல் முறை ஊழியர்களுக்கான ஊக்கத்தொகை வழங்கப்படுகிறது. அதாவது முறை சார்ந்த தொழில் நிறுவனங்களில், அதாவது PFஇல் ஊழியருக்கு கணக்கு உருவாக்கி பதிவு செய்யப்பட வேண்டும். புதிதாக வேலைக்கு சேரும் இளைஞர்களுக்கு நேரடி நிதி உதவி மத்திய அரசால் வழங்கப்படுகிறது. மாத சம்பளம் 1 லட்சம் வரை பெறுபவர்கள் இந்த ஊக்கத்தொகை தகுதியானவர்கள் ஆவார். மேலும் ஒரு ஊழியரின் ஒரு மாத ஊதியத்திற்கு சமமான ஒரு முறை ஊக்கத்தொகை வழங்கப்படும். இதன் அதிகபட்ச வரம்பு 15,000 என்று அரசு நிர்ணயம் செய்துள்ளது. இந்த தொகை இரண்டு தவணைகளில் ஆதார் அடிப்படையில் ஊழியர்களின் வங்கி கணக்கில் நேரடியாக வழங்கப்படும். முதல் தவணை வேலைக்கு சேர்ந்த 6 மாதம் முடிந்த பின்னர் வழங்கப்படும். இரண்டாவது தவணை வேலைக்கு சேர்ந்த 12 மாதத்திற்கு பிறகு வழங்கப்படும். திட்டம் இரண்டில் வேலை அளிக்கும் நிறுவனங்களுக்கும் சலுகைகள் வழங்கப்படுகிறது. புதிய வேலைகளை உருவாக்கும் நிறுவனங்களை ஊக்குவிப்பதற்காக இந்த சலுகை வழங்கப்படுகிறது. புதிதாக ஊழியர்களை சேர்க்கும் நிறுவனங்களுக்கு, அதாவது PFஇல் பணியாளர்களை சேர்க்க வேண்டும். அதன்படி புதிதாக ஊழியர்களுக்கு சேர்க்கும் நிறுவனங்களுக்கு வழங்கப்படும் ஒவ்வொரு கூடுதல் ஊழியருக்கும் மாத சம்பளம் 1 லட்சம் வரை, மாதந்தோறும் ரூபாய் 3000 வரை ஊக்கத்தொகை வழங்கப்படுகிறது. இந்த ஊக்கத்தொகை 2 ஆண்டுகளுக்கு வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவை பொறுத்தவரை IT மற்றும் தகவல் தொழில்நுட்ப துறையை விட உற்பத்தி துறைதான் அதிக வேலைவாய்ப்பு தருகிறது. எனவே வேலைவாய்ப்பை அதிகரிக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் அரசு இந்த உதவிகளை செய்து வருகிறது. இந்நிலையில் சென்னை வடக்கு மண்டல வைப்பு நிதி கமிஷனர் அலுவலகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறுகையில், தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி நிறுவனம் பிரதமரின் வளரும் பாரத வேலைவாய்ப்பு திட்டம் தொடர்பான பயிலரங்கத்தை சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள லயோலா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் வேலை வழங்குபவர்களுக்காக வருகிற 6ஆம் தேதி, அதாவது திங்கட்கிழமை காலை 10:30 மணிக்கு நடத்துகிறது. பயிலரங்கத்துக்கு மண்டல வைப்பு நிதி கமிஷனர் தலைமை தாங்குவார். அதன்படி புதிய வேலைவாய்ப்பை உருவாக்கும் பிரதமரின் வளரும் பாரத வேலைவாய்ப்பு திட்டத்தின் பயன்கள், அதில் சேருவதற்கான தகுதிகள் என்ன, பதிவு செய்யும் நடைமுறை ஆகியவற்றை பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்துவதை பயிலரங்கம் நோக்கமாக கொண்டுள்ளது.
இணையதளம் மூலமாக பதிவு செய்யும் நடைமுறைகள், வேலை வழங்கும் நிறுவனங்கள் அல்லது முதலாளிகள் கேட்கும் கேள்விகளுக்கு வைப்பு நிதி நிறுவனத்தை சேர்ந்த மூத்த அதிகாரிகள் செயல் விளக்கத்துடன் புரிய வைப்பார்கள். அனைத்து தொழில் நிறுவனங்களும் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி பயிலரங்கத்தில் பங்கேற்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இது தொடர்பாக மேலும் விவரங்களை சென்னை வடக்கு மண்டல வைப்பு நிதி கமிஷனர் அலுவலகத்தை தொடர்பு கொண்டு தெரிந்து கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.